நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான 2 egg recipe தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். ரொம்ப ஆயில் எதுவுமே தேவைப்படாது. இந்த எக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம், எக்கோட மஞ்சக்கருவில் விட்டமின் டிக்கு உண்டான எல்லா ஒரு விஷயங்களும் இருக்குது. இது நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து வாரத்தில் அட்லீஸ்ட் 3 நாளாவது கொடுக்கணும். ஈவினிங் வரும்போது கொடுக்கும்போது அவங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும், நல்லா இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கிடைக்கும், நல்லா படிக்கவும் செய்வாங்க. 2 பார்க்க போகிறோம், egg paniyaram, அதுக்கப்புறம் egg omelette. முதல்ல எக் பணியாரத்துக்கு நம்ம 2 கரண்டி இட்லி மாவு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட தோசை மாவு இருந்தாலும் கொஞ்சம் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நமக்கு முடிக்கு தேவையானது இருக்குது. இதனோட துவர்ப்பு தன்மை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு தனியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் கருவேப்பிலை நிறையா போடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி போடலாம் இதில். இதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா ஃபெனலோட லீவ்ஸ் இருக்குது, அதாவது சோம்பு இலைகள், அதையும் போடலாம், ரொம்ப நல்லது. பாலக்கீரையை பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது கூட. ஸோ அதனால் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதையும் நீங்கள் இதில் கேப்சிகம் போடலாம், கேரட் போடலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். சீஸ் போடலாம். ஸோ இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா குழந்தைகளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் பெப்பர், மிளகு, அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் தண்ணி, இதெல்லாம் ஊற்றிட்டு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணணும். இட்லி மாவுலேயே உப்பு இருக்கும். நான் இது வந்து வெஜிடபிள்காக கொஞ்சம் போடுறேன். இப்போது ஒரு எக் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் 2 எக்கு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுக்கிறதுனால இது எக் பணியாரம்னாவே சொல்ல முடியாது, ஸ்மெல்லும் வராது. இப்போது நம்மள இரும்பு பணியாரம் கல் நல்லா சூடு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை ஊற்றிட்டு ஒவ்வொரு சைடும் 2 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப கருகின மாதிரி அது ஆகிடும். ஸோ அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு வந்து பிடிக்காது. ஸோ இது மாதிரி மூடி வச்சு நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். மெயினாக இரும்பு பணியாரம் கல்லை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதனோட சத்துமே வந்து குழந்தைகளுக்கு போகும். இது ஒரு 4 நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும். ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதில் சீஸ் எல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் பீஸா சீசனிங் எல்லாம் பண்ணுங்கள். இதில் வந்து சிஸ்வான் இது மாதிரி சாஸ் கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். குழந்தைய சாப்பிடல அப்படிங்கிற பட்சத்தில் இது மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். எப்போவுமே வந்து ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு இது மாதிரி இரும்பு கல்லை யூஸ் பண்ணிவிட்டு எக்கு பண்ணுறது, பணியாரம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லது கூட. குழந்தைகளுக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கணும். ஸோ பாருங்கள், நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடலாம், டைரெக்டாக கொடுத்துடலாம். இல்லை எந்த சட்னியுமே தேவையில்லை. தேவைப்பட்டால் நீங்கள் சாஸ் வந்து பிடிக்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சம் சாஸ் வச்சு கொடுக்கலாம். ஸோ அப்படி தான் சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் அப்படியே வச்சு கொடுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது omelette. ஸோ omelette வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சமானது. எப்படி வந்து சாஃப்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் weight loss எல்லாம் போகும்போது இது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மிளகு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது வந்து பீட் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக் பீட்டெல்லாம் தேவையில்லை. நம்ம ஃபோர்க் இருந்தனாவே ஒரு 2 நிமிஷம் நல்லா பீட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பேனில் ஊற்றிட்டு கொடுக்கலாம். இதுலேயுமே வந்து நீங்கள் egg paniyaram பண்ணலாம். ஸோ இதில் வெஜிடபிள் நீங்கள் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு நம்ம இருக்கிற பேட்டர் எல்லாமே வந்து ஊற்ற போகிறோம். அதுக்காக தான் நான் கொஞ்சம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வேகணும், அதுக்காக. இதை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் ஒவ்வொரு சைடும் நீங்கள் குக் பண்ணணும். ஸோ பாருங்கள், இப்படி கொஞ்சம் எடுத்துடும்போது அந்த எக்கெல்லாம் போயிட்டு நல்லா குக் ஆகும். இதை அப்படியே திருப்பி போடலாம். திருப்பி போட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ திருப்பிட்டு ஒரு 2 நிமிஷம்தான். இதுக்கப்புறம் இது மேலே நீங்கள் சீஸ் துருவி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். மொசரெல்லா போட்டுட்டு கொஞ்சம் சாஸ் போட்டுட்டு அப்படி கூட பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் பன்னீர் எல்லாமே வந்து பண்ணி இது மேலே வச்சு கொடுத்தா கூட குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. பீஸா மாதிரி ஆகிடும். ஸோ இதை வந்து இம்மீடியட்டாக சர்வ் பண்ணலாம். சூடாக சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு 5 to 10 மினிட்ஸில் பண்ணக்கூடிய ரெசிபி தான்.